தே.மு.தி.க தலைவர் நடிகர் விஜயகாந்த் தன்னிலை மறந்து பொதுமக்கள் முன்னிலையில் அநாகரிகமாக நடந்து கொள்வது நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில், கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டபோது வேட்பாளர் யார், எந்த ஊர் என்பது கூட தெரியாமல் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டது பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்தது. அரசியல் கட்சி தலைவருக்குரிய தகுதி துளியுமின்றி சராசரி மனிதருக்கு உள்ள பண்பு கூட இல்லாமல் பொதுவெளியில் தே.மு.தி.க தலைவர் நடிகர் விஜயகாந்த் அநாகரிகமாக நடந்து கொள்வது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக செல்லும் இடங்களிலெல்லாம் தன்னிலை மறந்து விஜயகாந்த் உளறிக்கொட்டி வருவது பொதுமக்களிடமும் அரசியல் நோக்கர்களிடமும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. சேலத்தில் நேற்று அக்கட்சியின் வேட்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்த விஜயகாந்த் பத்திரிகையாளர்களை அடிக்க கையை தூக்கி மிரட்டியதுடன் தனக்கு பாதுகாப்பாக வந்த உதவியாளரையும் பொதுமக்கள் முன்னிலையிலேயே அடித்தது தேமுதிகவினரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் குளித்தலை சென்ற விஜயகாந்த் பிரச்சார கூட்ட மேடையில் ஏறி தே.மு.தி.க வேட்பாளரின் பெயரை கூறி வாக்கு சேகரிக்க முடியாமல் தடுமாறியதுடன் எந்த தொகுதி வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறோம் என பொதுமக்கள் முன்னிலையிலேயே தன்னிலை மறந்து புலம்பியது தேமுதிகவினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
ஜமுனா தங்கவேலு, குளித்தலை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஜமுனா தங்கவேலு, கரூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் சோமுரே ரவி. சோமுரே ரவி வரலையா? ரவிங்க ரவி வந்திருக்கார்.